அல்லாஹ் அபுல்லமின் திருமறை பானிலே சொல்கின்றார் இவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு நற்பணிகள் ஆற்றி கொள்கையை நிலைநாட்டி ஜகாத்தும் கொடுத்து வருகிறார்களோ அவருடைய கூலி அவரிடம் இறைவனிடம் இருக்கின்றது அவர்களுக்கு எவ்வித கவலையும் இல்லை அவர்கள் அச்சப்பட மாட்டார்கள் என்று இறைவன் சொல்கின்றார் இதே போல இந்த திருக்குறியை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பட்டியலை சொல்லும் போதெல்லாம் நீங்கள் தொழுகை நிலைநாட்டுங்கள் நீங்கள் ஜக்காத்தை கொடுங்கள் தொழுகையும் ஜக்காத்தையும் இறைவன் இணைத்தே திருமலையிலே பல இடங்களிலே சொல்லுகின்றான் நற்செயல் என்பது நீங்கள் உங்களுடைய மான்களை மேற்கு நோக்கியோ கிழக்கு நோக்கியோ திருப்புவது அல்ல என்று சொல்லிவிட்டு இறைவன் செல்வங்களிலே ஏழை செல்வர்களிலே உறவினர்களுக்கும் ஏழைகளுக்கும் வரியவர்களுக்கும் யாசிப்பவர்களுக்கும் இதுபோல தூரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் யாரெல்லாம் உதவி செய்கின்றீர்களோ அதுதான் செயல் என்று இறைவன் சொல்லித் தருகின்றார் நீங்கள் திருமுறை குழாநிலை எடுத்து பார்த்தால் இந்த ஜகாத்தையும் தொழுகையும் குறித்து இறைவன் சொல்ல சொல்ல அந்த வசனங்கள் எல்லாம் இரண்டையும் ஒன்றாக சொல்வதை இஸ்லாமிய அறிஞர் சதுரத்தின் இஸ்லாஹி அவர்கள் சொல்கின்றார்கள் ஒரு வாகனத்தினுடைய இரண்டு சக்கரங்களைப் போல இந்த தொழுகையும் ஜக்காத்தையும் அல்லாஹ் அபுல் அலமின் சொல்லி வருகிறான் சொல்கின்றார் இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் எடுத்து பார்த்தால் பல இடங்களிலே இந்த ஜக்காத்தை குறித்தான அதை கொடுக்காதவர்களுடைய நிலையை குறித்து எல்லாம் விரிவாக சொல்லி வருகின்றார் சொல்லுவார்கள் இஸ்லாத்தினுடைய அடிப்படை ஐந்து தொழுகை நமக்கு எல்லாம் தெரியும் களிமா கேட்டால் எல்லாருமே வரிசையா சொல்லுவோம் களிமா தொழுகை ஆனால் இந்த களிமாவை குறித்து நாம் தெரிந்து வைத்திருக்கின்றோம் தொழுகையை முஸ்லிம்கள் அனைவரும் தொலைகையை குறித்து வைத்திருக்கிறோம் என்பது மட்டுமல்ல ஐந்து வேலை தொடக்கூடியவர்களாக இருக்கின்றோம் ஐந்து வேலை மட்டுமில்ல சுண்ணத்தான தொழுகை எழுத்துகிறோம் தொழுகை எழுத்துகிறோம் இப்போ ரபலான் மாதம் விட்டால் தராவி தொழுகை தொழுகிறோம் தொழுகையும் தொழுகை சார்ந்த வணக்கங்களையும் நாம் கடமையும் உபரியாகவும் நிறைய செய்து கொண்டே இருக்கின்றோம் நோன்பை குறித்து ரமலான் மாதத்தில் மாதத்திலே நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம் உபரியான நோம்புகளை நோக்கிறோம் மாசத்துக்கு மூன்று நோக்கல் வைக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் ஆறு நோன் வைக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள் அசுராமம் பொழிக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள் இது போன்ற அரசாணம் பொயிக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள் இந்த மாதிரியாக நோன்பை நோன்பு குறித்த வணக்கமும் அதை உபரியான வணக்கத்தை செய்வதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம் ஹஜ்ஜுக்கு இங்கிருந்து இன்றைக்கு ஏழு லட்சம் ரூபாய் எட்டு லட்சம் ரூபாய் ஆனாலும் பணக்காரர்கள் மாத்திரமல்லாமல் மிக சிரமப்பட்டு இந்த குரலால் சேர்த்து ஹஜ்ஜுக்கு போக வேண்டிய எண்ணம் கொண்டு போகக்கூடிய ஒருவர் இருக்கின்றார்கள் இது இல்லாமல் ஒரு ஹஜ்ஜு மட்டுமல்ல அஜ் என்பது ஒரு முறைதான் கடமை ஒன்றுதான் ஆனால் மீண்டும் மீண்டும் ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள் அதே போல ஹஜ்ஜு உம்ராவுக்கு செல்ல வேண்டும் என்று உம்ராவுக்கு தொடர்ந்து போய் நாம் விளையாட்டுகிறோம் அதிகமான தொழுகைகளை தொழுகிறோம் நோன்பும் வைக்கின்றோம் கடமையான நோன்பை உபரியான நோம்புகளையும் வைக்கின்றோம் ஹஜ்ஜும் செய்கின்றோம் உம்ராம் செய்கின்றோம் ஜக்காத்தை எடுத்துக்கொண்டால் அது குறித்து விழிப்புணர்வு இஸ்லாமிய சமூகத்தில் இல்லை ஜக்காத்தையும் கொடுப்பதில்லை இவர்கள் சடக்காவையும் சரியான முறையிலே செய்வதும் இல்லை என்பதுதான் நமக்கு வருத்தமான செய்தியாக இருக்கிறது இந்திய முஸ்லிம் தொழில் வல்லுநர்கள் அண்மையில ஒரு சர்வை செய்கிறார்கள் ஆய்வு செய்கின்றார்கள் என்ன ஆய்வு என்று ஐயாயிரம் பேரிடம் முஸ்லீம் பேரிடம் ஒரு ஐயாயிரம் பேரிடம் இந்த ஜக்காத்தை குறித்து அவர்கள் கணக்கெடுப்பு எடுக்கிறார்கள் முப்பது விழுக்காட்டினர் முப்பது வந்து ஜக்காத்துன்னா என்னன்னே தெரியல எப்படி கொடுக்க வேண்டும் என்ன அளவு எந்த ஜக்காத்தை குறித்தான அடிப்படை அறிவில்லாத முஸ்லிம்கள் முப்பது விழுக்காடு இருக்கிறார்கள் ஆனால் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கடமை ஜக்காத் இந்த முப்பது விழுக்காட்டினர் என்று சொன்னார் நாற்பது விழுக்காட்டுக்கு ஜக்காத்துடைய நிசாப் வந்து தெரியவில்லை எவ்வளவு கொடுப்பது எப்படி கணக்கெடுவது இன்றைக்கு நம்மள்கிட்ட கேட்டால் நீங்க ஒவ்வொரு நம்மை இந்த நேரத்தில் ஆய்வு செய்ய வேண்டும் ஒரு கடமை குறித்து நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும் தொழுகையை எப்படி தொழ வேண்டும் என்று நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம் எப்படி தத்தீர் கட்டுவது எப்படி ரொம்ப செய்வது சுஜூர்ல என்ன உழகுவது தொழிலுடைய முறைகள் என்ன என்பதெல்லாம் நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம் நோன்புடைய சட்ட திட்டங்களை புரிந்து வைத்திருக்கின்றோம் ஹஜ்ஜுக்கு போறோம் என்று சொன்னா ஹஜ்ஜில எப்படி எல்லாம் நாம் அந்த கிரியைகளை செய்ய வேண்டும் என்று ஹஜ்ஜுக்கான வகுப்புகள் நடக்கின்றன ஆனால் அதையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக அந்த சட்ட திட்டங்களை நாம் பயின்று வருகிறோம் ஆனால் ஜக்காத்து கொடுக்கணும் என்ற எண்ணம் இருந்தால் தானே அதை குறித்து நாம் அறிந்து கொள்வது மற்ற வழிபாடுகள் எல்லாம் நோக்கத்தை நாம் பிரதானமாக வச்சிருக்கோம் தொழுகையுடைய நோக்கம் என்ன நோன்புடைய நோக்கம் என்ன ஹஜ்ஜுடைய நோக்கம் என்ன அந்த நோக்கத்தை புரிந்து கொள்வோம் என்று சொல்றோம் ஆனால் இங்கே ஜக்காத்துடைய நோக்கத்தையும் புரிந்து கொள்ளவில்லை அதை எப்படி செய்ய வேண்டும் அந்த வழிமுறையும் புரிந்து கொள்ளவில்லை இருக்கிற கடமைகளிலேயே ஜக்காத்தை குறித்தான அக்கறை இல்லாத போக்கு இந்த முஸ்லிம் சமுதாயத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அவன் இந்த நாற்பது விழுக்காட்டினருக்கு எப்படி ஜகாத் கொடுக்கணும் ஜகாத் யாருக்கெல்லாம் கொடுக்கணும் என்ன அளவு இருக்கிறது என்பதை குறித்து தெரியவில்லை இன்னும் நாற்பது விழுக்காட்டினர் இந்த ஆயுள்ள கேட்கிறார்கள் ஜகாத் வந்து ரமணாவின் மட்டும் தான் கொடுக்க வேண்டுமா என்று கேள்வி எழுப்பக்கூடியவர் இருக்கிறார்கள் ஜகாத் என்பது ஆண்டுக்கு ஒரு முறை கொடுக்கணும் வருஷம் ஒவ்வொரு ஆண்டும் என்னிடம் இருக்கக்கூடிய சொத்திலே நான் என்னுடைய தேவை போக என்னுடைய கடன் தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி இருக்கக்கூடிய சொத்திலே நாம் இந்த கடன் சரி இந்த ஏன் கொடுக்குறோம் என்று சொன்னால் ரமணி ஜக்காத் கொடுக்கும் கட்டாயம் இல்லை ஆண்டு பொறுமுறை கொடுக்கும் ஆனால் ஏன் ரமணில் கொடுக்குறோம் என்று சொன்னால் ரமண ஒரு சுண்ணத்தான தோல்வியை தொழுதால் ஃபர்லான நன்மை கிடைக்கிறது ஒரு பரவான நன்மை தொழிலால் பத்து மடங்கு அல்லது பல மடங்கு நன்மைகள் கொடுக்கின்றான் செயலுக்கும் பல மடங்கு கூலி இருக்கு ஒரு மடங்கு தானே கிடைக்கும் இந்த ரமலான கொடுத்தா எனக்கு அதிகமான நன்மை கிடைக்குமே என்ற அடிப்படையில் தான் ரமலானிலே இந்த ஜக்காத்தை கொடுக்குறோமே தவிர தான் ஜக்காத்து கொடுக்கணும் என்பது கட்டாயம் அல்ல இரண்டாவது என்ன விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்ம ஆண்டுதோறும் கணக்கு வைக்கிறது இருக்கு இல்லையா ஏதாவது ஒரு மாசம் வச்சுக்கிறோம் ஏப்ரல் மாதம் சில பேர் அந்த கணக்கு வழக்கு பாக்குறதுக்கு ஏப்ரல் மாதம் மார்ச் ரெண்டு இயர் ரெண்டிங் பேங்க் வழக்கு கணக்கு வழக்கு எல்லாம் அதே மாதிரி நம்ம ஜக்காத்துக்கான ஒரு ஆண்டு கணக்கு வைப்பதற்காக இந்த ரமலான் வந்தாலே நம்ம ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் ஏனென்று சொன்னால் ஜக்காத் என்பது சூரிய கணக்கில் கொடுப்பதில்ல ஆண்டு என்பது சந்திர கணக்கு அடிப்படையில் சந்திர காலண்டர் விஜய் காலண்டர் அடிப்படையில் ஒரு ஆண்டு வந்து விட்டது என்று சொன்னால் அந்த ஆண்டின் அடிப்படையில் நாம் ஜக்காத் கொடுக்க வேண்டும் அறுபது விழுக்காட்டினர் ஜகாத் கொடுத்தவர்கள் ஆண்டு தோறுமே கொடுத்தவர்களுக்கே கொடுத்து வருகிறார்கள் ஒரே ஆளுக்கு கொடுத்துட்டு இருக்கான் அது ஒரு அறுபது வருஷம் பர்சன்டேஜ் எத்தனை வருஷமா கொடுக்குறா பத்து வருஷம் அதே ஆளுக்கு கொடுக்குறான் அவர் ஸ்டாண்டர்டா வாங்குறவருக்கு தெரியும் இந்த வாகம் இந்த பாய் நமக்கு வந்து ஜக்காத் கொடுத்துருவாரு கொடுக்குறவருக்கு தெரியும் அவர் சுட்சா வச்சிருவாரு வழக்கமா ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சிருப்பாரு இந்த வருஷம் ஜக்காத் யாருக்கெல்லாம் கொடுக்குறது அவர் ஒருவர் வாங்குவாரு

வரிசையில இருபத்தி அது இருபத்தி ஏழாம் கிழமை வரிசையில வந்து வெட்டு அவர்களுக்கு சில்லரை மாத்தி கொடுப்பது கொடுக்கிற வழங்கி வச்சிருக்கோம் அப்படியே கிடையாது ஜக்காத்துடைய முறை அது அல்ல முதலான அப்துல் கலாம் தனது ஹகீக்கத்து ஜக்காத் என்ற உணவுகளை சொல்கிறார் ஜக்காத்தை சரியா பேணவில்லை இந்த சமுதாயம் என்பதை குறித்து பல தரவுகளை அவர் சொல்லிவிட்டு சொல்கிறார் இப்போது நாம் நடைமுறையில் கொடுக்கக்கூடிய இந்த ஜக்காத்து இருக்கிறது இதை ஜக்காத்தாகவே எடுத்துக்கொள்ள முடியாது என்றார் நீங்க கொடுக்கிறது பேர் ஜக்காத்து இல்லை நீங்களே பேர் வச்சுங்க ஜக்காத் ஆனால் இந்த முறை எந்த வழிபாட்டுக்குள்ளான விதிமுறைகளை வகுக்கக்கூடியவன் யார் ஜமாத் இல்ல யார் வகுக்கணும் அல்லாஹ் ரபுல் ஆலமி எவன் படைத்தானோ அவன் தான் வழிகாட்டுகிறான் சட்டத்திட்டங்களை யார் இறக்குகிறார் அல்லா தான் இறக்குகின்றான் அல்லாதான் வழிகாட்டுகிறான் ஜக்காத் எப்படி கொடுக்கணும் அல்லாஹ் சொல்லித் தருகிறான் அல்லா ஒரு முறை சொல்லி தர நீங்க ஒரு முறையில சக்காத்து கொடுத்தீங்கன்னா அதை சக்காத்து நாம சொல்லிக்கிட்டா தொழுக நாலு ரக்காத்துன்னு அஞ்சு ரக்கா தொழுக அதிபர் என்ன தொழுக இறைவன் தான் இறை தூதர் தான் அதற்கு வழிகாட்டுகிறார்கள் எனவே இவர் எழுதுகிறார் நீங்கள் இன்றைக்கு எப்படி எல்லாம் ஜக்காத்து கொடுக்க ஜக்காத்து எடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டு மலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் மீண்டும் சொல்கிறார்கள் முஸ்லிம் சமுதாய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு இன்றைக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்னவென்று சொன்னால் அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் காட்டி தந்த முறைப்படி ஜக்காத்தை கொடுத்தாலே சமுதாயத்தில் உள்ள பெரும்பாலான பிரச்சனைகள் தீர்ந்து விடும் என்பதை அவர் தரவுகளாக எழுதி செல்கிறார் அப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா ஆண்டுதோறும் அந்த கணக்கு ஒரு வருஷத்துக்கு அறுபது பர்சன்டேஜ் வழக்கமான ஆளுகை கொடுத்துட்டு இருக்காங்க சரி இப்போ இந்த ஆய்வு என்ன கேக்குறாங்க வழக்கமா நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா அவங்கள்ட்ட என்னைக்காவது நீங்க பேசிருக்கியா எங்க போன வருஷம் ஜக்காத் வாங்கினீங்க உங்க குடும்ப நிலை மாறிடுச்சா உங்களோட கஷ்டம் தீர்ந்துருச்சா அப்படி உங்கள்கிட்ட ஜக்காத் வாங்கினவங்க தன்னிறைவு பெற்றவர்களாக எத்தனை பேர் மாறி தெரியுமா என்ற கேள்விக்கு இந்த அறுபது விழுக்காட்டினரும் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால் எங்களுக்கு அதற்கான நேரமும் இல்லை எங்களுக்கு அது தேவையும் இல்லை யார் எப்படி போனா எனக்கு ஜக்காத் கொடுக்கணும் நான் கொடுத்துருவோம் அவ்வளவுதான் இந்த வருஷம் வருஷம் வருது ரொம்ப நல்ல இந்த உனக்கு ஆயிரம் இந்த ரெண்டாயிரம் இந்த நாலாயிரம் இந்த ஐயாயிரம் மொழி கொடுத்தாச்சு கடமை முடிஞ்சிருச்சு கடமையை நம்ம வந்து தட்டி கழிப்பக்கூடிய அளவு செஞ்சு முடியாம என்று ஜகாத் கொடுப்பதற்கு அந்த ஏழைகளுடைய நிலையை நீங்கள் அறிந்து வேண்டும் ஜகாத் வாங்குபவருக்கும் கொடுப்பவருக்குமான உறவு நிலை இருக்கிறது இங்கே இருவரும் எப்படி அந்த உறவு நிலையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவருடைய ஏழ்மை நிலையை இவர் புரிந்து கொள்வார் இவருடைய செல்வ நிலையை அவர் புரிந்து கொள்வார் இஸ்லாத்தில் மட்டும் தான் செல்வந்தர்கள் மீதான வெறுப்பு இந்த சமுதாயத்தில் இருக்காது ஏன் என்று சொன்னால் அந்த செல்வந்தர்கள் ஜக்கா நம்ம ஏழைகளை மட்டும் பாக்குறோம் ஆனால் செல்வந்தர் சிரமப்பட்டு அந்த உழைப்பு செய்கிறார் சொத்து முதலீடு செய்கிறார் உழைக்கிறார் அவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் சம்பாதிச்ச உருவாய நமக்கு தருகிறாரே என்ற எண்ணம் இந்த ஏழைக்கு இருக்கிறது அதே போல அந்த ஏழையுடைய வறுமை அவருடைய சூழ்நிலைகள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் திருமலை மிக அழகாக மரியவர்களை குறித்து ஒரு வரைவிலக்கணத்தை உலகத்தில் எந்த ஒரு மார்க்கமும் யார் பெருமான அற்புதமான வாழ்வியல் அற்புதமான உலகியல் தன்மானத்திற்கு ஒரு மனிதனுடைய கண்ணியத்திற்கு இஸ்லாம் வழங்குகிற உச்சபட்ட மரியாதையை அந்த அறிமொழி நமக்கு சொல்கிறது ஒரு கவலம் இரண்டு கவலம் என்று கையேந்தி திரிபவர் அல்ல ஏழை அவர் வந்து ஊரகமா வந்து யாசை கேட்டு ஏழை நினைச்சுட்டு தன்மானத்தினால் திருமலை புராணுடைய வசனம் இருக்கிறது அவர்கள் ஏழைகள் ஆனால் தங்களுடைய தன்மானத்தினால் கேட்க வைக்கப்பட்டு தங்களை தாங்களை கட்டுப்படுத்தி கொண்டவராக இருப்பார்கள் வீட்டை சாப்பிட முடியாது சகி சாப்பிட்டுருக்க மாட்டான் இஷ்டா ஒண்ணும் கிடையாது ஆனா கேட்டா நம்ம தன்மானம் போயிருவேன் கையேந்து கேட்ட அசிங்கப்பட்டு போயிடுவாங்க என்று சொல்லி குடும்பமே பட்டுன்னு கிடக்கும் அவன் தான் ஏழு என்ன அவர் சொல்ல மாட்டாரு அவருடைய முகக்குறிப்பை நீங்க வைத்துக் கொண்ட உங்களுக்கு நீங்க உதவி செய்ய வேண்டும் சோம்பு போயிருக்க என்ன சாப்பிட்டேன் நீங்க வீட்டுல பிள்ளைங்க சாப்பிடறதுக்கு ஒண்ணு இல்லையா உங்க வீட்டுல என்று நீங்கள் கேட்க வேண்டும் அதுதான் இந்த ஜமாத்துடையுடைய அர்த்தமும் அடையாளமும் அஞ்சு பேர் ஒரு நாளைக்கு வர்றீங்க ஒரு முகலாக பக்கத்தில் இருந்து தொழுகிற என்ன நிலையில இருக்கிறான் பேச வேண்டும் அண்ணல் பெருமாள் அவர்கள் சொன்னார்கள் ஜாபியரிடம் கேட்டார்கள் ஜாபியரை நீங்கள் திருமணம் முடித்து விட்டீர்களா கேட்கிறாங்க கேட்டிருக்கோமா அவர் சொல்ல திருமணம் முடிச்ச கண்ணி பண்ணையா உதவி பண்ணையா தெரியும் ரசூலாக்கு அரசு அவர் உதவி பண்ணுங்களான்னு முடிச்சிருக்கேன் ஏன் ஜாபிரே ஒரு கன்னிப்பெண்ணை கல்யாணம் படுத்திருக்கலாமே அக்கா தங்கச்சி நிறைய பேரு பாப்பம்மா இல்ல குடும்ப கஷ்டம் ஒரு கன்னிப்பெண்ணை கட்டிதான் நாங்க சந்தோஷமா இருக்கும் அது கவனிக்க முடியாது குடும்ப வறுமையை அவரை அழியாமல் வெளிப்படுத்துகிற ஒரு உளவியலை கொடுப்பா நான் சொல்ல ஒரு சொல்லி தருகிறார்கள் ஜாபிரே அவர் வீட்டுக்கு போனா உன்னுடைய மனைவியிடம் வந்து நீ தகவல் சொல்லிட்டியா அவர் தன்னுடைய தலையணியை சரி செய்து வைப்பாளே ஒரு இந்திய சலையினை சரி நான் அம்மா வர்றாங்க ரெடியா இருப்பாங்களே அப்படின்னு இவரு புரிந்து கொள்ளாமலை கிடையாதுங்கிற அவருடைய ஏழ்மை வறுமை பெருமகா சிலரசன் புரிந்து கொண்டு ஒட்டகத்தை விலை பேசுகிறார்கள் அவருடைய ஜாமியுடைய ஒட்டகம் வந்து நோஞ்சா ஒட்டகம் அந்த ஒட்டகத்தை இவர்கள் விலை பேசுகிறார்கள் ரசூல் சிலரசர் ஜாபியத்தை கேட்கணும் உங்க ஒட்டகத்தை விலை கொடுங்க ஜாமியில் விலை கொடுக்குற ஐடியா இல்ல ஒரு ஒட்டகம் அதை கொடுத்துட்டா நம்ம எங்க போறது ஆனால் ரசூல் சந்தால் இஸ்லாமர்கள் சொன்னால் ஜாபிரே உங்களோட ஒட்டகத்தை நான் ஒரு திரத்திற்கு நான் விலைக்கு வாங்கி கொள்கிறேன் கொஞ்சம் டவுட் என்னடா இது நாம விலை பேசவும் இல்லை ஒட்டகத்தை விற்கிறான்னு சொல்லவும் இல்லை ரசூல்லாவா அந்த ஒட்டகத்தை எனக்கு கொடுங்க கேக்குறாங்க கேட்கறாங்கள ரசூல்லா நம்ம கொடுத்தலாம் பாக்குறோம் சரி கேக்குறதே கேட்கிறேன் வாங்க ஓட்டான்னு ஒரு திரவமா கேட்கறதுக்கு ஒரு வரைமுறை மாட்டா ஆனால் ரசூல்லாவை கேக்குறாங்க அதில் ஏதோ இருக்கும் அவர் அமைதியாக போகிறார் கொஞ்சம் தூரம் போகிறது

ரசூல் அந்த போய் நம்ம பேசிட்டே எனக்கு இளநூறு திருவ தாங்கெல்லாம் கேட்கல அதான் ரசூல் சல்லா அலுவலாமோடைய அந்த பண்பாடு அவ்வளவு அதை தான் சொல்றேன் அவருடைய உளவியல் கேட்ட அவர் அவர் என்ன செய்யறாருன்னா மனித நபி வாங்க இறங்கி விழுவுறுனு போயிட்ட அந்த தூண்ல கட்டி போட்டு ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் உமரை அழைக்கவில்லை அலுவத்தில் அழைக்கவில்லை விழாவை அழைக்கின்றார்கள் ஜாவியருடைய வீட்டில இருந்த ஓட்டகத்தை நீங்கள் கொண்டு போய் கொடுங்க கொடுத்து விட்டு இந்த இளநூறு திருகத்தை கொடுங்க ஜாகிரிடம் சொல்லுங்கள் தசும் செல்ல அரசும் உங்களோட பேசினார்கள் எல்லாம் உங்களுடைய ஒட்டகத்துக்கான விலை இருநூறு திருகம் அதை கொடுங்கள் இது இந்த ஒட்டகத்துக்கான விலை என்று சொல்லுங்கள் அவருடைய ஒட்டகத்தையும் அவரிடம் கொடுத்து விடுங்கள் இது அல்லாவுடைய தூதுடைய அன்பளிப்பு என்று சொல்லுங்கள் தன்மானம் பாதிச்சிடக்கூடாதுங்க அவருடைய ஒட்டன் அவருக்கு இருநூறு திருக உனக்கு நான் ஜெகா கொடுக்குறேன் நன்கொட தருறேன்னா அவருடைய தன்மானம் பாதித்து விட கேட்கல தன்னுடைய மரியாதை கண்ணியத்தின் காரணமாக சிலர் நம் சமுதாயத்திலே பசித்திருக்க என்ன நடக்குது இவர்களை நீங்கள் கண்டறிந்து கொடுக்க வேண்டும் எழுபது விழுக்காட்டினர் தங்கள் உறவினர்களுக்கும் தங்கள் தொடர்புக்கும் கொடுக்கின்றார்கள் தகுதியானவர்கள் யார் என்று சொன்னால் உறவினர்களுக்கு கொடுக்கலாம் நம்முடைய நெருங்கிய குடும்பத்தில் இருந்து ஆரம்பிக்கணும் சொந்தத்தில் நாலு பேர் பட்ட கடகம் அப்புறம் நம்முடைய ஜக்காத்தை இந்த நெருங்கிய உறவினர்களுக்கு கொடுக்கும் போது இரண்டு நன்மைகள் கிடைக்கின்றன ஒரு நன்மை ஜக்காத் கொடுத்ததற்காக இன்னொரு நன்மை உறவினர்களுக்கு உறவையை பேணியதற்காக இன்னொரு நன்மை கிடைக்கின்றது அப்ப நாம ஒரு லிஸ்ட் எடுக்கணும் எனக்கு சொந்தப்பட்டது யாரெல்லாம் யாரும் இருக்கா கொஞ்சமாவது அதை ஆய்வு பண்ணுங்க இத்தனை பேர் சாப்பாட்டு வழி இல்லாமல் இருக்காங்க அவங்க வாழ்வாதாரத்தை நாம் ஏற்படுத்தி விடுவோம் என்று சொல்ல வேண்டும் பதினைந்து விழுக்காட்டினர் உள்ளூர் பைக்கில் மால்களுக்கும் பொது செவையுக்கும் கொடுக்கிறார்கள் முப்பது விழுக்காட்டினர் மதரசாக்களுக்கு வழங்குகிறார்கள் இப்போது நாம் நம் முன்னாள் மிகப்பெரிய கேள்வி என்ன என்று சொன்னால் இந்த ஜக்காத்தை குறித்து பெருமானா தமிழ்நா சந்தாரைய காலத்தில் எப்படி இருந்தது நான் சொன்னேன் ஜக்காத் நம்ம கொடுக்கிறதும் வாங்குறதும் ஒரு இழிவாக்குறது கூடிய அளவுக்கு வந்து விட்டது யாரா ஜக்காத் கலெக்ஷன் பண்ண போறவங்க எப்படின்னு நினைச்சா நம்மளும் போக மாட்டோம்

உபே அப உபேதா ஜெர்ரா தோற்புடைய தளபதியாக இருந்தார் அது மட்டும் இல்லை அப்ரமாதவர்களாகவும் ஸ்ரலில்லாவும் மிகப்பெரிய பணக்காரராக இருந்தார்கள் அப்ப ஜகாத்தை வலு வசூல் செய்வது என்பது ஒரு கண்ணியமான அணுகம் அது கடமை அது இபாதத் எனவே தான் ஜகாத்தோமாங்கிறதெல்லாம் வந்து கொடுப்பதற்கு வந்து ஜக்காத்தை வசூலிக்க செல்லக்கூடியவர்கள் வந்து கண்ணியமானவர்கள் அனுபவம் அதான் ஒன்று தப்பா நம்ம ஜகாத்துக்கு போனனாலே ரொம்ப ஈடிவா அது ஒருப்பா அது என்னமோ ஒண்ணும் இல்லாத மாதிரி நான் நினைக்கிறோம் அப்படி இல்லை அது கண்ணியம் அல்லா கொடுத்த அந்த கடமையை நாம் நிறைவேற்றுகிறோம் ஆனால் இன்றைக்கு ஜக்காத்துடைய நிலைமை எப்படிப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்த வேண்டும் என்று தெரியுமா காலத்திலே மாதிரி ஜமல் அவர்கள் எமன் தேசத்திற்கு ஆளுநராக அனுப்பப்பட்டார்கள் அவர்கள் முதல் ஆண்டுல மூன்று ஒரு பகுதி ஜக்காத்தை மதினாவிற்கு அனுப்புகிறார்கள் அப்போ கலிபா அமர்வில் அவர்கள் கேட்கின்றார்கள் எமன் என்ன ஏழைகள் குறைஞ்சிட்டாங்கன்னா கேட்டாங்க அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா அம்பது மணக்காடு பதிராக போறுகிறது அதற்கு அடுத்த வருஷம் ஃபுல் பணம் வருது என்னென்னா எம்எல்ஏ இல்லை இடையே இல்லை அம்புலஜி சிரமத்தில் அறைங்க அவருடைய ஆட்சி காலத்திலே ஜகாத்து வாங்கிட்டு ஜகாத்திற்கு யாரா ஜகாத் வாங்கிருக்க ஜகாத் வாங்கி எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம் வறுமையை ஒழிக்கக்கூடிய மகத்தான பொருளாதார திட்டம் ஜகாத் அது இந்த நோக்கத்தை முஸ்லிம் சபாய் மலங்கிக் கொண்டவில்லை என்ன என்பதை புரிந்து கொள்ளவில்லை ஏதோ ஒரு கடமை வந்தது ரெண்டு பர்சன்டேஜ் தான் அப்படி கொடுக்கக்கூடிய ஒரு ஆவணம் வரிசையை நிக்க விட்டு இழிவுபடுத்தி அது பெருமையாக கொடுக்கிறது வாங்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னா சீரைகளை வாங்கி வாங்கக்கூடிய கண்ணியமும் இருக்கிறது கொடுக்கக்கூடிய ஒரு உயரை பெருந்தன்மையும் இருக்கிறது இந்த இரண்டையும் இணைத்து தான் பேசுகிறது எனவே இந்த ஜக்காத்தை குறித்தான விழிப்புணர்வும் அதை குறித்து அதிகமான சிந்தனையும் நம்முடைய சமுதாயத்திலே வர வேண்டும்

வறியவர்கள் இந்த தான தர்மங்களை வசூலிக்கவும் பங்குறவும் நியமிக்கப்பட்ட பணியாளர்கள் விடுவிப்பதற்கும் கடனாளிகளுக்கும் இறைவழியில் செலவு செய்வதற்கும் பயணிகளுக்கும் உரியவனாகும் இது அல்லாவினால் விதிக்கப்பட்ட கடமையாகும் மேலும் அல்லாஹ் யாவற்றை நன்கு அறிந்தவனாக இருக்கின்றார் அப்ப இந்த ஜக்காத்தை எப்படி நாம் வசூல் செய்ய வேண்டும் வசூல் செய்வதற்கின்ற ஒரு குழு இருக்க வேண்டும் அந்த குடும்பம் இந்த ஜக்காத்திலிருந்து பயன்பெறக்கூடியவராக இருக்க வேண்டும் திருமறையிலே மிக முக்கியமான ஒரு வசனம் இந்த பொருளாதார திட்டத்தை உலகத்திற்கு அறிமுகப்படுத்துகிறது உங்களுடைய சுற்றி வந்து என்ன ஆகிறது என்று சொன்னால் செல்வந்தர்கள் கொண்டே இருக்கிறார்கள் ஏழைகள் கொண்டே இருக்கிறார்கள் அன்பு சொல்வதில்லை ஜக்காத்தை நீங்கள் கணக்கிட்டு கொடுக்கவில்லை என்று சொன்னால் அல்லா தால நாளை மறுமையிலே நம்மை பிடிப்பான்

இந்த பணம் வேணும் பணம் வேணும் பணத்துக்கு பின்னால் ஓடிக்கொண்டே இருக்கின்றீர்களே ஒரு நாள் வரும் அந்த நாளில் இதே தங்கமும் வெள்ளியும் நரக நெருப்பிலே பழுக்க காய்ச்சப்படும் நரக நெருப்பிலே பழுக்கு காய்ச்சப்பட்டு பிறகு அவற்றின் நெற்றிகளிலும் விழாப்புறங்களிலும் முதுகுகளிலும் சூடு போடப்படும் அல்லா தான் அந்த தங்கத்தான் காய்ச்சி நரக ஊத்தி நெற்றியிலும் விளாப்புறங்களிலும் மூடி விட்டு சொல்லுவாங்க இவைதான் சேர்த்து வைத்திருந்த கருவூலங்கள் எனவே நீங்கள் இந்த செல்வத்தை தங்கம் கேட்டேன் இந்த பணம் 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 நகை நகை சொத்து சொத்து வீடு பங்களிந்து ஓடிக்கிட்டே இருந்தீங்க அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் செல்வத்தின் பின்னால் உணரக்கூடியவர்கள் தொங்க போட்டுக் கொண்டு ஓடுவதை போல பணத்தின் பின்னால் உலகத்தின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் நாய்க்கு வந்து எவ்வளவு தீரா நாக்கு தொல்லை போடுவதே அந்த மாதிரி பணத்திற்கு பின்னால் ஓடாதீர்கள் நாளை என்ன சேமித்து வைத்திருக்கிறோம் அருமையில எனக்கு வரும் எப்படிப்பட்ட ஒரு காலத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இன்றைக்கு சச்சார் அறிக்கையை ஒரு நன்றாக படித்து பாருங்கள் முஸ்லிம்கள் எவ்வளவு பிந்தங்கிய நிலையிலே வாழ்கிறார்கள் இன்றைக்கு பிரெஞ்சு பிரெஞ்சு சமூக விஞ்ஞானி கிறிஸ்டோபர் ஜபர்லே சொல்கிறார் அவருடைய ஆட்சி ஆராய்ச்சி கட்டி இந்திய மக்கள் தொகையில் முப்பத்தோரு விழுக்காடுகள் வறுமையில் இருக்கிறார்கள் பதினெட்டு முதல் இருபத்தி நாலு வயது இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள் இன்னொரு ஆய்வை படித்து விட்டு இங்க பதவி விடுகிறது உலகத்தில் மூன்றாவது வறுமையினுடைய நாடாக மாறி வருகிறது லட்சம் குழந்தைகள் பட்டினியால் உணவில்லாமல் இல்லாமல் படிக்கச் செல்கிறார்கள் சாப்பிடுறதுக்கு வசதி இல்லைங்க குழந்தைகள் அறுபத்தேழு லட்சம் குழந்தைகள் செத்து போய் போயிருக்கும்படி உலகத்தில் ஆடுகிறோம் நாம தான் போக்கணும் உமரல் இல்லாத வீதி உலா செல்கின்றார்கள் அங்கே ஒரு வீட்டுல நம்மளாம் பிரபலியமா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் ஒரு தாய் தன்னுடைய குழந்தைகளை வைத்துக் கொண்டு அடுப்பில வெண்ணியில காட்சிட்டு சொல்றார் உணவு அவர்கள் பார்க்கிறார்கள் என்னமா செய்ற அடுப்பை வைத்துக் கொண்டு குழந்தைகள் எல்லாம் அழுது கொண்டிருக்கிறார்கள் அந்த உலக வேண்டுது உலையில போடுறதுக்கு அரிசி இல்லை குழந்தை இல்லை அந்த குழந்தைகள் அழுது அழுது அப்படி தூங்கினோம் நான் அடுப்பை ஆபத்தியைப்படுத்துருவேன் ஆனால் அந்த அம்மா சொல்றாங்க உமருக்கு இது தெரிய வேண்டாமா அப்ப உமர் இல்ல அங்க நிக்கிறாங்க உமர் கேக்குறாரு இது எப்படிமா கலீபாவுக்கு தெரியும் அந்த அம்மா என்ன பதில் சொல்றாங்க இதுவெல்லாம் தெரியாமல் அவர் ஏன் கலிஃபாவாக இருக்கிறார் மக்களை ஆடக்கூடிய மக்களுடைய வழிகளை தெரியாதவர் எதற்கு கலிஃபா இருக்க வேண்டும் உமர் ஆடி போய் விடுகிறார் ஓடோடி செல்கிறார் கருமூலத்திற்கு அந்த உணவு மூட்டையை தன் தோழில் சுமக்கிறார் அஸ்லம் ஓடி வருகிறார் உமரே உணவை சமைத்து அந்த குழந்தைகளுக்கு உணவு ஊட்டி அவர்கள் பசியாறியதற்கு பிறகு வருகிறார்கள் உமரில்லாவுடைய காலத்துல அபூபக்கரம் சித்திகர் அலிவா அவர்களுடைய வரலாற்றை குறித்து உமர் அவர்கள் சொல்வார்கள் இந்த உமருடைய இந்த வாழ்க்கை முழுவதும் உமரை குறித்து நாம் நிறைய படிக்கின்றோம் நான்கு கலிபாக்களின் மிக முக்கியமானவர்கள் நீதிக்கு பேர் போனவர்கள் அவர்களை கண்டு செய்தார் நடுங்குவான் உமருடைய நாவிலே அல்லா பேசுகிறான் அப்படிப்பட்ட ஒரு ஒரு ரோமமாக நான் இருந்திருக்க கூடாதா என்று கேட்கின்றான் அப்படி என்று சொன்னால் அபுபுத்தர் செய்த அந்த நாள் அபுபத்தனுடைய வாழ்க்கையில் இரண்டு நாட்களுக்கு உமனுடைய வாழ்நாளாது என்று சொல்கிறார் ஜக்கா கொடுக்க மாட்டேன் என்று சொன்னபோது ஜக்காத்தை சேர்க்கமாட்டேன் என்று சொன்ன போது அவர்கள் என்று அந்த உறுதியை மேல சொன்னார்கள் பணக்காரர்கள் எல்லாம் நீங்கள் சில சில்லறை காசுகளை வைத்துக் கொண்டு இந்த சமுதாயத்தை ஏமாற்றி விடலாம் ஆனால் எல்லாரும் ஏமாற்ற முடியாது நீங்கள் இந்த சமுதாயத்திலிருந்து வறுமையை ஒழிப்பதற்கான ஒரு திட்டத்தை சமுதாய தலைவர்களும் இயக்கங்களும் நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் ஏழைகளுடைய பட்டியல் என்ன எவ்வளவு பர்சன்டேஜ் முஸ்லீம் சமுதாயத்துல இன்றைக்கு பசியோடு படுக்க செல்கிறார்கள் இவ்வளவு பெரிய மகத்தான திட்டத்தை வைத்திருக்கிறோம் கொஞ்சம் கூட வரும் ஒழியல்னா வறுமையை ஒழிக்க வேண்டிய ஜக்காத்தை எந்த வழிபாட்டுடைய நோக்கத்தை புரிந்து கொள்ளல தொழுகையுடைய நோக்கம் என்னன்னு தெரியல சட்டங்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம் நோம்புடைய நோக்கம் என்னன்னு தெரியல வெறுமனை பட்டியல் கிடந்து கொண்டிருக்கிறோம் ஜக்காத்துடைய நோக்கம் என்னன்னு தெரியல சில்லறை விநியோகத்தை செய்து கொண்டிருக்கின்றோம் இந்த வருணை ஒழிப்பில் தான் இந்த சட்டாத்துடைய அடையாளம் இது உலகத்தை உயிரிக்க வந்த ஒரு மகத்தான ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றோம் அன்பு சொல்வதே இந்த சட்டத்தை குறித்து நாம் உதவி படிக்க வேண்டும் நம்ம கடமை நாம் அதை இருக்கின்றோம் வாங்குவவருடைய தகுதி என்ன கொடுப்பவருடைய தகுதி என்ன இதுவெல்லாம் நாம் இந்த சட்டாத்தை குறித்து மிக ஆழமான விரிவான சிந்தனை இந்த ரமலாவில் மேற்கொள்ள வேண்டும் நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த செல்வத்தில் என்னிடம் இருக்கக்கூடிய செல்வத்தில் மிஞ்சியது போக எண்பத்தி ஏழு அதற்கு மேல் உள்ள செல்வம் அதை நான் கணக்கிட்டு ஜக்கா கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உறுதியை நாம் மேற்கொள்ள வேண்டும் வல்ல ரஹ்மான் இந்த கடமையை நாம் நிறைவேற்றுவதற்குரிய ஒரு நல்வாய்ப்பை வழங்க வேண்டும் இந்த கடமை எல்லாரும் அல்லாவுடைய சொல் எப்படி நமக்கு இந்த ஜட்டாத்தை கடமையாக்கிருக்கின்றன அந்த விதிமுறைப்படி அந்த ஜக்காத்தை கொடுப்பதற்கும் இந்த ஜட்டாத்தின் மூலமாக இந்த நாட்டிலே வறுமையை ஒழிப்பதற்கு முஸ்லிம்கள் மிகப்பெரிய பங்களிப்பை செய்ய வேண்டும் அந்த சூழ்நிலையை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்குவதாக